எல்லாருக்கும் ஸ்தோத்திரம். இந்த பிறந்த நாளில் உங்களுக்கு வந்து ஒரு விஷயத்த சொல்கிறேன். தயவுசெய்து அதை கேட்டுக்கோங்க. கேட்டுக்கின்னு உங்களுடைய லைஃப்பில் அதை வந்து என்ன பண்ணுங்க, நடைமுறைக்கு கொண்டு வாங்க. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, உனக்கு சொல்லித்தரவங்க வந்து டீச்சரு, அவங்க வந்து பார்த்தோன்னா அவங்களும் உங்களுக்கு ஒரு என்னது, யார் அவங்களும் உங்களுக்கு ஒரு தாய் தகப்பன் தான். அவங்கள போயிட்டு என்ன பண்ணக்கூடாது, கிண்டல் கேலி பண்ணக்கூடாது, அவங்கள தப்பாக பேசக்கூடாது, அவங்கள வந்து நீ கேலி கிண்டல் என்ன பண்ணக்கூடாது, பண்ணக்கூடாது. அவங்க கிட்ட இருந்து உனக்கு என்ன வரணும், நல்ல விஷயங்களெல்லாம் எடுத்துக்கணும். ஆனால் அவங்க டீச்சராக இருந்தாலும் அவங்க கிட்ட இருந்து எதனா பேடான ஹேபிட் இருந்துச்சுன்னா, நீங்கள் சின்ன பிள்ளைங்களாக இருந்தால் கூட என்ன பண்ணலாம், அது எந்த டீச்சராக இருந்தாலும் அவங்கக்கிட்ட போயிட்டு, மிஸ் நீங்கள் இது மாதிரி பண்ணுறீங்க, டீச்சர் இது மாதிரி நீங்கள் பண்ணுறீங்க, அதை மாற்றிக்கினா நல்லாயிருக்கும், இன்னும் நீங்கள் நல்லா இருப்பீங்க, நல்லாயிருக்கும், எங்களுக்கும் அது என்ன இருக்கும், பிரயோஜனமாக இருக்கும்னு சொல்லி அவங்களாட்ட கேட்கலாம். ஆனால் உங்களுக்கு சொல்லி தரவங்களே வந்து நம்ம என்ன பண்ணக்கூடாது, தப்பாகவோ நம்ம என்ன பண்ணக்கூடாது, நடந்துக்க கூடாது. இன்னொன்று, நம்மளுடைய தாயும் தகப்பனும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளை வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு பெற்றிருப்பாங்க. நீ அந்த வயிற்றுக்குள்ளே இருக்கிற வரைக்கும் அவங்க என்ன சாப்பிடணும், என்ன பண்ணணும், எப்படி அந்த குழந்தை உள்ளே இருந்து அது என்ன இவங்க என்ன சாப்பிட்றாங்களோ அதுதான் அந்த குழந்தை என்ன பண்ணும், சாப்பிடும். அப்போ நீ தப்பானதை அம்மா சாப்பிட்டுட்டாங்கன்னா அந்த கரு என்ன ஆகிடும், கலைஞ்சி போயிடும். இப்போ ஒரு குழந்தை என்ன ஆகிடும், வளராமையே உள்ளேயே கலைஞ்சிரும். அதனால தான் ஒரு தாயும் வந்து ஒரு குழந்தைய பெற்று எடுத்து அவங்கள வளர்த்து ஒரு நல்ல நிலைக்கு அவங்க வந்து ஒரு பெரிய ஆஃபீஸராகவோ இல்லை ஒரு டாக்டராகவோ டீச்சராகவோ அவங்கள வளர்க்குற வரைக்கும் தாய்க்கும் தகப்பனுக்கும் அதில் வந்து என்ன இருக்குது, பங்கு இருக்குது. அந்த பங்கை வந்து கடைசி வரைக்கும் அவங்க விட்டு கொடுக்க மாட்டாங்க. எந்த தாயும் தகப்பனும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. எந்த ஒரு எப்படி சொல்கிறது, திருடனுடைய பிள்ளையாக இருந்தால் கூட தான் பிள்ளை நல்லா வளரணும்னு தான் நினைப்போம். அதே மாதிரி ஒரு கூலி வேலை செய்கிற ஒரு தாயும் தகப்பனாக இருந்தாலும் ஐயா தன்னுடைய பிள்ளை என்ன பண்ணக்கூடாது, என்ன மாதிரி கஷ்டப்படக்கூடாது, என் பிள்ளை நல்லா படிக்கணும் அப்படி தான் அவங்க நினைப்பாங்க. அதை தான் இப்போவும் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த இடத்துல வந்து என்னுடைய பிறந்த நாளில் வந்து இந்த ஒரு விஷயத்தை நான் சொல்லணும்னு நினச்சேன், அதை நான் சொல்கிறேன். எல்லாருக்கும் வந்து அவங்க அம்மா அப்பா இருக்கிறாங்க, அவங்க ஏதோ உங்களுக்கு கஷ்டப்பட்டு போடுறாங்க அப்படின்றத மட்டும் நீ நினச்சிக்காத. அவங்களுடைய வலி வேதனை அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஆனால் உனக்கு அவங்க வலி அனுபவிச்சு உனக்கு சந்தோஷத்தை கொடுக்குறாங்க. அந்த சந்தோஷத்தை நீ எடுத்துக்கிட்டு நீ என்ன பண்ண, அவங்களுக்கு வளர்ந்து சந்தோஷத்தை கொடுக்கணும். இதனால் நான் அதான் தெரிவிக்கிறேன். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, தேவையற்ற ஒரு விளையாட்டுலாம் விளையாடக்கூடாது. இந்த கோலி, அதுக்கப்புறம் என்னது வேறு தாய் பாஸு, இதெல்லாம் என்ன பண்ணக்கூடாது, விளையாடக்கூடாது. பொம்பரம் இதெல்லாம் என்ன பண்ணக்கூடாது, விளையாடக்கூடாது. பிரயோஜனமான விளையாட்டு நல்லா கிரிக்கெட் விளையாண்டு இருந்தா ஏன் கிரிக்கெட் விளையாட போகல? ஃபுட்பால் விளையாடல, நல்லா ஃபுட்பால் விளாட்லாம், வாலிபால் விளாட்லாம், இதெல்லாம் விளையாடு. ஏன் கோலி இதுலலாம் ஏன் போகிற? அதெல்லாம் வந்து எப்படி சொல்கிறது, என்ன விளையாட்டு அது? கபடியா? கபடிலாம் நம்மளுக்கு உடம்புக்கு ஏற்ற மாதிரி தான். சரி, நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த பொம்பரம், இந்த கோலி இதெல்லாம் வந்து என்ன விளையாட்டு? சூதாட்டம் மாதிரி. அந்த சூதாட்ட விளையாட்டு விளையாடக்கூடாது.
கூடாது.
அதே மாதிரி பெண் பிள்ளைகளுக்கு என்ன சொல்கிறேன்னா, ஒருவர் வீட்டுக்கு ஒரு பெண் பிள்ளை என்ன பண்ணக்கூடாது, போக கூடாது. ஏன்னா அங்கே நல்லவங்களும் இருப்பாங்க, கெட்டவங்களும் இருப்பாங்க.
கெட்டவங்களும் இருப்பாங்க.
ஒரு சில இடத்துல வந்து நம்மளால் அதை வந்து என்ன பண்ண முடியாது, யார்கிட்டையும் சொல்ல முடியாத சூழ்நிலைகள் நம்மக்கிட்ட வந்துடும். அந்த பெண் பிள்ளைகளுக்கு பாதிப்பு ஏற்பட்டுச்சுன்னா, உன்னை நான் கொன்னுடுவேன், உன்னை குத்திடுவேன், வெளியே சொன்னால் நான் இதெல்லாம் பண்ணிடுவேன்னு சொல்லி மிரட்டுவாங்க. அதனால் நம்ம யார் வீட்டுக்கும் போகாமல் இருந்தால், நம்ம பாட்டு நம்ம இருந்தாலே நம்மளுடைய நமக்கு என்னது சேஃப்டி, பாதுகாப்பு. ஓகேவா? அதனால் பெண் பிள்ளைங்களும் பாதுகாப்பு. அதே தான் பெண் பிள்ளைகளுக்கு மட்டும்தான் எல்லாம் இருக்குதுன்னு இல்லை, ஆண் பிள்ளைகளுக்கும் இருக்குது. அதனால் ஆண் பிள்ளைகளும் என்ன பண்ணணும், இந்த குறிப்பிட்ட நேரத்துக்கு விளையாடணும், குறிப்பிட்ட நேரத்துக்கு படிக்கணும். இதை தான் நான் சொல்கிறேன். ஓகேவா?
நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன்.
அதே போல் இந்த நாள்லேயும் வந்து ஏசப்பா எனக்கு இந்த இவ்வளோ 37 வயசை காண்றதுக்கு கிருபை செஞ்சார்.
நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய்.
அந்த வயசையும் வந்து இந்த 36 வயசு வரைக்கும், அதில் 10 வயசு வரைக்கும், அதில் எப்படி சொல்கிறது, 37, அதில் வந்து 10 வருஷம் இப்போ எங்கள் அப்பா எனக்கு இல்லாமல் தான் இந்த 10 வருஷம் நான் என்ன பண்ணுறேன், என் பிறந்த நாளை கொண்டாடுறோம். ஆனாலும் ஏசப்பா வந்து தாயும் தகப்பனாக இருந்து எப்படி நடத்தணுமோ அப்படி நடத்திட்டு வர்றாரு. அப்பா இல்லாத இடத்துல என்னென்னலாம் சாதனை பண்ணணுமோ அந்த சாதனைகளெல்லாம் ஏசப்பா என் கூட இருந்து பண்ணுறாரு. நிறைய உங்களை மாதிரி பிள்ளைங்க, இப்போ நீங்கள் சின்ன பிள்ளைங்க மாதிரி, அது மாதிரி எங்கள் ஆஃபீஸ்லேயும் வந்து நிறைய பேர் எனக்கு என்ன பண்ணியிருக்காங்க, விஷ் பண்ணியிருக்காங்க. நிறைய நம்பர்ஸ் வந்து எனக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, எனக்கு தெரிஞ்சவங்கலேருந்து தெரியாதவங்க வரைக்கும் என்னுடைய இப்போ நீங்கள் என்னோடய ஸ்டேட்டஸில் போய் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பேர், ஏகப்பட்ட பேர் இப்போ வரைக்கும் விஷ் பண்ணிகிட்டே தான் இருக்காங்க. ஏன்னா நம்ம ஒருத்தங்க மேலே எந்த அளவுக்கு நம்ம அன்பு காட்டுறோமோ அந்த அன்பு நம்மளுக்கு என்ன ஆகும், திருப்பி ரிப்ளை ஆகும். நம்ம எந்த அளவுக்கு அடுத்தவங்க மேலே அன்பாக இருக்கிறோமோ அவங்களும் நம்ம மேலே அன்பாக இருப்பாங்க. அது மாதிரி நான் எல்லாருக்கிட்டையும் எப்படி இருப்பேன், அன்பாக இருப்பேன். எந்த இடத்துல கோபப்படணுமோ அந்த இடத்துல கோபப்படணும், எந்த இடத்துல அன்பு காட்டணுமோ அந்த இடத்துல அன்பாக இருக்கணும். இதே தான் வந்து உங்களுக்கும் சொல்லிக் கொடுக்குறேன். லைஃப்பில் வந்து நம்ம அடுத்த அச்சீவ்மெண்ட் பண்ணணும் அப்படின்னா அந்த அச்சீவ்மெண்ட்டை நோக்கியே தான் ஓடணும். ஆனால் நீ பாதிலேயே அந்த அச்சீவ்மெண்ட்டை விட்டுட்டேன்னா உன் லைஃபே என்ன ஆகிடும், டேமேஜ் ஆகிடும். அதனால் அந்த அச்சீவ்மெண்ட்டை நோக்கியே ஓடுங்க. உங்களுடைய தாய் தகப்பனுக்கு நல்ல பிரயோஜனமான பிள்ளைகளாக இருங்க. அவ்வளோதான்.
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, happy birthday, happy birthday to you. Happy birthday, happy birthday, happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, happy birthday, happy birthday to you.
காக்கா கை வச்சு. யார் அது?
Happy birthday to you. Happy birthday, happy birthday, happy birthday to you.
ஐயோ. ஆமா, வா வா. ஐயோ, இனியா ஒரு ஸ்டெப்பு போட்டு போ.
ரெண்டு வாட்டி வாங்கிச்சுக்கா. பூந்து பூந்து வாங்குது.